வணக்கம், சுப்பிரமணியம் Yoga Mani சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி சமையல் குறிப்பில் நம்ம பார்க்க போகிறது தவலை வடை. எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம் வாங்க.
அனைவருக்கும் அன்பு வணக்கம். திருமதி சுப்பிரமணியம். இன்றைக்கி நம்ம செய்ய போகிறது தவலை வடை. அதுக்கு எல்லாம் எடுத்து வச்சுருக்கிறேன் பாருங்கள். பச்சரிசி அரை கப், உளுந்து கால் கப், துவரம்பருப்பு கால் கப், கடலைப்பருப்பு கால் கப், பாசிப்பருப்பு வந்து 2 கால் கப் எடுத்து வச்சுருக்கிறேன். இதில் ஒரு கால் கப்பை தனியாக ஊற வச்சுருவோம். தனியாக அது ஊறிட்டுருக்கோம். மற்ற எல்லாத்தையுமே ஒன்றா ஒரே பாத்திரத்தில் போட்டு ஒரு 3 ஹவர்ஸ் ஊற வைக்க போகிறேன். அரிசி பருப்பு வகைகள் நல்லா 2 ஹவர்ஸ் ஊற வச்சு நல்லா தண்ணி விட்டு களைஞ்சு ஒரு கண்ணுச்சட்டியில் கொட்டி தண்ணி வடிய விட்டாச்சு. அதோடு சேர்த்து அரைக்கிறதுக்கு மற்ற பொருட்களும் எடுத்து வச்சுருக்கிறேன். சிவப்பு மிளகா, மிளகா வத்தல் ஒரு 5, பச்சை மிளகா 2, இஞ்சி, பெருங்காயத்தூள், உப்பு எல்லாம் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நீங்கள் வடை வந்து கொஞ்சம் அளவு கூடுதலாக செய்கிறதுனா அரிசி தனியாகவும் பருப்பு வகைகள் தனியாகவும் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. நான் இப்போ வந்து எல்லாமே ஒன்றா தான் ஊற போட்டிருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா அரைச்சிடலாம். அந்த அரிசி பருப்பு எல்லாம் சேர்த்து அரைச்சிட்டேன். ரொம்ப நைஸாகவும் கிடையாது, ரொம்ப நெரு நெருன்னு கிடையாது. இப்போ இந்த கால் கப் பாசி பருப்பு தனியாக ஊற வச்சு வச்சுருந்தோம் இல்லையா, அதை வந்து நல்லா தண்ணியை வடிச்சிட்டு இதில் போட்டு ஒரே ஒரு சுற்று, நைஸாலாம் அரைக்க வேணாம். நீங்கள் என்ன வடை மாவு ஜாஸ்தினா அப்படியே போடலாம் ஊற வச்ச பாசி பருப்பை. நான் மாவு கொஞ்சங்கிறதுனால இதை போட்டு ஒரு ஜஸ்ட்டு ஒரு சுற்று சுற்றி எடுத்துட போகிறேன். கொஞ்சம் தேங்காய் பூ சேர்க்குறேன். தேங்காய் ஆக்சுவலி நம்ம வந்து பல்லு பல்லாக கீறி தான் சேர்ப்போம். பட்டு வீட்டில் பெரியவங்களுக்கு வந்து அது கொஞ்சம் கடிக்கிறது கஷ்டமாக இருக்குங்கிறதுனால தான் நான் கொஞ்சம் பெரிய பெரிய தூள் பூவாக போட்டிருக்கிறேன். பல்லு பல்லாக கீறி போட்டால் நல்லாயிருக்கும், அந்த வடையில் வந்து க்ரன்ச்சியாக இருக்கும். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துடலாம். அவ்வளோதான். இது நல்லா கிளறிட்டு இதில் இப்போ ஒரு முக்கியமாக சொல்ல வேண்டியது என்னென்னா, வீட்டில் எங்களுக்கெல்லாம் பெரியவங்க சொல்லி கொடுத்தது வந்து எப்படி சொல்லி கொடுத்தாங்கன்னா, இதை வந்து தட்டுவாங்க, நம்ம மசால் வடை தட்டுற மாதிரி. ஆனால் இப்போது சமீபத்தில் ஒரு வீட்டில் வந்து நான் அங்கே டின்னருக்கு போயிருந்தோம். அவங்க இந்த தவளை வடையை ஸ்டார்டராக பண்ணாங்க. ஸ்டார்டராக பண்ணப்போ இதை வந்து கரண்டிட்டு தான் மாவில் எடுத்து போட்டாங்க. அதாவது இன்னும் கொஞ்சம் ஒரு கை தண்ணி தொளிக்கணும். கொஞ்சம் கடுகு, உளுந்தம்பருப்பு, கருவேப்பிலையும் தாளித்து போட்டிருக்கேன். கொஞ்சம் நம்ம தண்ணி அதை ஊற்றிக்கலாம். ஊற்றி அந்த கன்சிஸ்டன்சி சரி பார்த்துக்கலாம். அதாவது கரண்டினால் எடுத்து அந்த மாவு அதில் போடணும். எண்ணெயில் ரொம்ப ஷேப்பாலாம் வராது, கொஞ்சம் ஷேப்லெஸ்ஸாக தான் இருக்கும். இது இப்போ நல்லா கிளறி விட்டுட்டு அடுப்பில் எண்ணெய் வச்சு அதில் எண்ணெயில் வடையை போட ஆரம்பிச்சிடலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. இந்த மாதிரி ஊற்றுறேன். நல்லா எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் தீயை இறக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் ஸ்லோவாக இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக போடலாம்.
ரெண்டு பக்கமும் நல்லா வெந்தோடனே எடுத்துடலாம். நல்லா ரெண்டு பக்கமும் திருப்பி விட்டு எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் வடையை போட்டு அது கொஞ்சம் லோ ஃப்ளேமில் கொஞ்சம் நேரம் வெந்ததுக்கப்புறம் கொஞ்சம் திரும்ப கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம் வச்சு ஒரு 3 மினிட்ஸ் வேக வச்சு எடுத்துருக்குறோம். இப்போ எடுத்து பரிமாறிடலாம். இது வடை வந்து இந்த மாதிரி தான் இருக்கும், கொஞ்சம் ஷேப்லெஸ்ஸாக தான் இருக்கும். நல்லா மேலே கொஞ்சம் மொறுமொறுன்னு உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்கும். சுவையான தவலை வடை தயாராகிடுச்சு. நம்ம வெங்காயம் பூண்டு சேர்க்காததுனால விரதத்துக்கு சமைக்கிறப்பெல்லாம் இது செய்யலாம். ஈவினிங் ஸ்நாக்ஸ், டீ டைம் ஸ்நாக்ஸ்க்கு நல்லாயிருக்கும். வேறு எதுவும் ஒரு டின்னர் கொடுக்குறீங்க, ஒரு பார்ட்டி கொடுக்குறீங்கன்னா ஸ்டார்டருக்கு இது ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். செய்து பாருங்கள், எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்கள் Yoga Mani சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.